வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இன்கம் டேக்ஸ் இப்போ ஃபைல் பண்ண போகிறோம். அந்த இன்கம் டேக்ஸ் லாஸ்ட் இப்போ வந்து ஸ்கூல்ஸில் ஆஃபீஸில் எல்லாத்துக்கும் இப்போ இன்கம் டேக்ஸ் ஃபார்ம் நம்ம கொடுக்கணும். இப்போ ஃபைனலாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எனக்கு ஓல்டு ரெஜிம் கரெக்டாக வருதா நியூ ரெஜிம் கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் ஒரே ஒரு டேட்டா ஃபில்அப் பண்ணி உங்களுக்கு ரெண்டு old regime and new regime வந்து எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறக்கான எக்ஸல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு அசஸ்மெண்ட் இயர் நம்ம twenty six twenty seven, so that உங்களோட ஃபினான்ஷியல் இயர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸாக இருக்கும். டேக்ஸ் பேயர் இண்டிவிஜுவல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா whether opt out from new regime அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ட் அவுட் எஸ்ன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஓல்டு ரெஜிமுக்கு போயிடுவீங்க, நோன்னு கொடுத்தீங்கன்னா நியூ ரெஜிமுக்கு வந்துடுவீங்க. ஸோ கொடுத்துட்டேன், ஏஜ் செலக்ட் பண்ணுறேன், ரெசிடென்ட் கொடுக்குறேன். டேக்ஸபிள் இன்கம், டேக்ஸபிள் இன்கம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட இன்கமில் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கழிச்சது போக, இப்போ ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கழிச்சது போக இப்போ உங்களோட அமௌண்ட் வந்து டுவெல் லேக்ஸ் ருபீஸ் இருக்குது அப்படின்னா ஆனுவல் இன்கம் உங்களுக்கு வந்து டேக்ஸ் வந்து ஜீரோவில் இருக்கும். ஸோ இது நியூ ரெஜிமில். இப்போ நான் ஓல்டு ரெஜிம் போகிறேன் அப்படின்னா அதே அமௌண்ட்டு தான் நான் கொடுக்குறேன், டுவெல் லேக் ருபீஸ். பட் உங்களுக்கு எவ்வளோ டேக்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா one lakh seventy nine thousand four hundred rupees வரும். ஸோ உங்களோட சேல்ரி வித் அந்த டிடக்ஷனோட சேர்த்து ஒரு பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நியூ ரெஜிமுக்கு போகிறது தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது எப்படி நம்ம ஃபில்லப் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு எக்ஸல் ஃபைல் நான் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், இது நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கங்க. அந்த எக்ஸல் ஃபைலை வச்சு நம்ம ஈஸியாக நம்ம கால்குலேட் பண்ணி பண்ணி முடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் பேன் நம்பர் இங்கே டைப் பண்ணிடுங்க. So you can give any any one of your P A N number. இந்த எஸ் டூ அப்படின்னு இருக்கும், இதில் உங்கள் பேன் நம்பர் கொடுத்துருங்க, இதில் உங்கள் நேம் கொடுத்துருங்க இந்த எஸ் டூவில். ஓகே, உங்களோட டெஸ்டினேஷன் என்னது, பிஜிடி, டிஜிடி, எஸ்ஜிடி எதுவோ நீங்கள் அதை இங்கே கொடுத்துருங்க. ஸோ நான் பிடினா பிடி அசிஸ்டண்ட் அது மாதிரி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட மார்ச் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தோட சேல்ரி, உங்களோட பேசிக் சேல்ரி எவ்வளவோ அதை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. ஸோ நான் சிக்ஸ்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட் வரைக்கும் உங்கள் உங்களோட பேசிக் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் வராது. இது ஒரு ரூல். ஸோ இந்த அமௌண்ட் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் வராது. ஓகே, நெக்ஸ்ட்டு உங்கள் ப்ரொஃபஷனல் டேக்ஸ், இந்த இடத்துல உங்கள் டேன் நம்பர், டிடிஓ நம்பர், ஹெச்எம்னா ஹெச்எம், ஹெச்ஆர்ஏ நீங்கள் எவ்வளோ வாங்கிட்டு இருக்கிறீங்க, school or office number, D D O name, உங்கள் ஹெச்எம்மோட நேம். இது வந்து நீங்கள் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருந்தால் ஹெச்எம் நேம் கொடுங்க. ஹையர் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இல்லை, நீங்கள் ஹை ஸ்கூலில் தான் இருக்கீங்க, இல்லை மிடில் ஸ்கூலில் இருக்கீங்க, உங்கள் டிடிஓ யாரோ அதை கொடுத்துருங்க. உங்கள் professional tax two thousand five hundred rupees. Then increment month, உங்களுக்கு எந்த மந்த் இன்க்ரிமெண்ட்டோ அதை நீங்கள் இங்கே கொடுத்துருங்க. டென் ஒன் டூ எது வேணுமோ அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல என்டர் பண்ணுவீங்க. ஹெச்ஆர்ஏ எவ்வளோ வாங்குறீங்களோ அது, சிசிஏ தென் ஜிபிஎஃப், சிபிஎஸ் எது இருக்கோ நீங்கள் அதில் வந்து ஒன் அப்படின்னு போட்டுருங்க. இப்போ நீங்கள் ஜிபிஎஃப்னா இந்த இடத்துல ஒன் கொடுங்க, சிபிஎஸ்னு இங்கே ஒன் கொடுத்துருங்க. தென் என்ஹெச்ஐஎஸ் எவ்வளவோ three hundred rupees, S P F seventy rupees. நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஏதாச்சும் கட்டியிருந்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை இந்த இடத்துல பே பண்ணுங்கள். Then home loan, home loan principal இதெல்லாம் எனக்கு இல்லை, அதனால் அதெல்லாம் விட்டுறேன். தென் ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருந்தால் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். இப்போது உங்களோட டேக்ஸ் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் ஜஸ்ட்டு என்னோடய மந்த்லி பேசிக் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இதை கால்குலேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அமௌண்ட் வந்துருச்சு. That means old regime வந்து உங்களோட ஓல்டு ரெஜிம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா உங்க நீங்கள் டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். இதே நியூ ரெஜிமுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நில் டேக்ஸ். இப்போ நீங்கள் ஓல்டு ரெஜிம் போகிறீங்க, உங்களுக்கு ஹெச்ஆர்ஏ நீங்கள் கழிக்கணும் அப்படின்னா உங்களோட மந்த்லி இன் ரெண்ட்டு வந்து பன்னெண்டாயிரத்தி தொண்ணூறுரூபா இருக்கணும். நீங்கள் பன்னெண்டாயிரத்தி தொண்ணூறுரூவா நீங்கள் மந்த்லி ரெண்ட் காமிச்சா மட்டும்தான் இந்த ஹெச்ஆர்ஏவே நீங்கள் கழிக்க முடியும். ஸோ இப்போ ஹெச்ஆர்ஏ நம்ம பார்க்கும்போது தெரியும், இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு போட்டோம் அப்படின்னா இன்ட்டு பன்னெண்டு போடும்போது உங்களுக்கு ஐம்பத்தி நாலாயிரரூவா வரும். ஸோ இதுதான் மேக்ஸிமம். இந்த ஐம்பத்தி நாலாயிரரூபா கழிக்கணும் அப்படின்னா உங்களோட மந்த்லி ரெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி தொண்ணூறுரூபா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கழிக்க முடியும். ஓகே, ஸோ இப்போ நியூ ரெஜிம் போகிறது வந்து இந்த அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் யார் யாரெல்லாம் உங்களோட பேசிக் சேலரி இருக்கோ அவங்களாம் நியூ ரெஜிம் போடுறதா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இந்த எக்ஸல் ஷீட் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பேத்துக்கு போட முடியும். நான் ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இருபத்தஞ்சி பேத்துக்கும் நீங்கள் இந்த இடத்துல என்ன முடியும், நீங்கள் போட்டுக்க முடியும். ஒரே சமயத்தில் ஒரே ஃபைலை நீங்கள் போட்டுக்க முடியும். ஸோ நான் சிம்பிளிசிட்டிக்காக இதெல்லாமே ஹைட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட ஒருத்தரோட டேட்டா மட்டும் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இதை மட்டும் என்ட்ரி பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்து என்ன பண்ண போகிறோம், இந்த எஸ் டூ அப்படின்னு ஒரு ஆப்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எஸ் டூவை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கால்குலேஷன் ஃபுல்லாகவே இந்த இடத்துல வந்திருக்கும். ஸோ இங்கே நான் ஆஃபீஸ் அட் ராஜேஷ்னு கொடுத்துருந்தேன், டெசிக்னேஷன் பிடி கொடுத்துருந்தேன், பேன் நம்பர் டேன் நம்பர் இங்கே என்ன கொடுத்தனோ இங்கே வந்துடும். இப்போ நான் ஆஃபீஸ் அட்ரஸ் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, இப்போ சிசிஎம்ஏ அப்படின்னு கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ஸ்கூல் நேம் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆயிரும். அதேமாரி D D O code, D T A N number எல்லாமே அது ரிஃப்ளெக்ட் ஆயிரும். ஸோ உங்களோட மொத்த சேலரி வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு டோட்டல். இது நான் ஃபஸ்ட்டு வந்து இருக்கிறது ஓல்டு ரெஜிம். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஃபஸ்ட்டு காட்டுறது வந்து ஓல்டு ரெஜிமில் இருக்கும், செகண்ட் வந்து நியூ ரெஜிமில் இருக்கும். ஸோ ஓல்டு ரெஜிமில் வந்துருச்சு. இங்கே ஆல்ரெடி கால்குலேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ வருதோ அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஓல்டு ரெஜிம் செலக்ட் பண்ணுறவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல கொடுக்க வேண்டி வரும். எயிட்டி சியில் வேறு ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து இங்கே கொடுக்கலாம். இப்போ நான் டியூஷன் ஃபீ நாங்கள் போடலை, இப்போ நான் டியூஷன் ஃபீ போடுறேன் அப்படின்னா டியூஷன் ஃபீ இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை பொறுத்து இது எல்லாமே வரும். இப்போ நான் சீலிங் வந்து ஒன்றரை லட்சம் தான். ஸோ ஒன்று அறுபத்தெட்டு வந்துருச்சு. அப்போ ஒன்றரை லட்சம் வரைக்கும் தான் இது எடுத்துக்கும். இதே போல் எயிட்டி சி எயிட்டி டி உங்களுக்கு ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா அதையுமே இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும். ஆர்எல்டஸ் அந்த இன்புட் இதுலேயும் கொடுக்க முடியும். ஸோ நான் நியூ ரெஜிம் அப்படிங்கிறதுனால இந்த டீட்டெயில்ஸ் எதுவும் கொடுக்கல. இப்போ டேக்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபா வருது. இதே நியூ ரெஜிம் கேண்டிடேட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேபிளில் வந்து உங்களை டேட்டா ஃபுல்லாக வந்திருக்கும். இதை மட்டும் நீங்கள் ஒரு தாட்டி கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களோட டிஏ இருக்குது. எந்த இடத்துல ஜூலைக்கு அப்புறம் ஃபிஃப்டி எயிட்டாக மாறி இருக்கும். ஸோ ஜூலையில் வந்து ஃபிஃப்டி எயிட் பர்சன்டேஜ் இருக்கும். அப்போ ஜான்வரியில் இனி மாறல, அதில் அதெல்லாம் அங்கேயும் ஃபிஃப்டி எயிட் தான் போட்டிருக்கேன். இப்போது இதெல்லாம் மாறுது அப்படின்னா நீங்கள் மேனுவலாக கூட இந்த இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கா கால்குலேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காமல் டெலிட் பண்ணிட்டு நீங்கள் ஆஸ் it is நீங்கள் வந்து போட்டுக்க முடியும். ஸோ இந்த ஃபார்முலாவை ஒபே பண்ணும். இல்லை நீங்கள் ஃபார்முலா ஒபே பண்ணல அப்படின்னா நீங்கள் டெலீட் பண்ணிவிட்டு உங்களோட டேட்டாவை இந்த இடத்துல நீங்களே கொடுத்துக்க முடியும். சேம் திங் இங்கே பாருங்கள், உங்கள் பேசிக் வந்து இங்கே டென்த்தில் வந்து பேசிக் வந்து இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ அதில் சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது. அதனால் இதையுமே நீங்கள் மேனுவலாகவே டைப் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் அக்டோபரில் தான் பேசிக்னா அக்டோபரில் ஒன் மந்தில் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா அதே பேசிக் வந்து கால்குலேட் பண்ணி எடுத்துக்கும். ஓகே, இது முடிச்சதுக்கப்புறம் இங்கே நியூ ரெஜிமோடு உங்களுக்கு வந்துருச்சு ஆஸ் it is. Okay, இது நியூ ரெஜிமோடு வந்துருச்சு. இப்போ உங்கள் டோட்டல் டேக்ஸ் அமௌண்ட் இன்கம் வந்துருச்சு. இங்கே அதோட ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் போக வந்துருச்சு. உங்களோட டோட்டல் டேக்ஸ் வந்து fifty five thousand five hundred and ten, அதுதான் உங்களோட டோட்டல் டேக்ஸ். பட் நியூ ரெஜிமாக இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப் டு மார்ஜினல் ரிலீஃப் எல்லாம் போகும்போது உங்களோட டேக்ஸ் வந்து அறுபதாயிரம் வரைக்கும் வரும்போது வரைக்கும் உங்களுக்கு வந்து ரிபேட் கொடுக்குறாங்க. ஸோ நம்மளோட டேக்ஸ் வந்து ஐம்பத்தி மூணாயிரம் தான் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு டோட்டல் வந்து டேக்ஸ் வந்து நில்லா மாறிடுது. நீங்கள் பிரிண்ட் அவுட் போது மட்டும் பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொசிஷனில் வரும். ஸோ உங்களுக்கு எந்த பேஜ் மட்டும் பிரிண்ட் வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நான் இப்போ நியூ ரெஜிம் மட்டும்தான் போகிறேன் அப்படின்னா நீங்கள் நியூ ரெஜிம்லேருந்து மட்டும் செலக்ட் பண்ணிங்கன்னா போதும். செலக்ட் பண்ணி அப்படியே பிரிண்ட் கொடுத்துடலாம். ஓகே, நான் இங்கேருந்தா வரேன் அப்படின்னா எனக்கு இது மட்டும் போதும் அப்படின்னா you can select up to this. உங்களுக்கு எது வரைக்கும் வேணுமோ அதை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பிரிண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரிண்ட் செலெக்ஷன் கொடுத்தீங்கன்னா பாருங்கள் நியூ ரெஜிம் மட்டும் வந்துருச்சு. ஓகே, இதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். இங்கே லெட்டரில் லேண்ட்ஸ்கேப்பில் இருக்குது, நீங்கள் போர்ட்ரேட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பேஜும் ஆஸ் it is வந்துடும். நீங்கள் அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும். I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிரிண்ட் அவுட்டில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எக்ஸல்லையும் உங்களுக்கு நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கீழே வந்து நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். என்னோடய ட்ரைவ் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணி இந்த எக்ஸல்லையும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சேம் திங் நீங்கள் மெயில் பண்ணாலும் சரி, கமெண்ட் பண்ணிங்கனாலும் சரி, உங்களுக்கு இந்த எக்ஸலுக்கான லிங்க்கையும் நான் உங்களுக்கு நான் கமெண்ட்லேயே கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் ரொம்ப சிம்பிள். இந்த இன்புட் அப்படிங்கிறதுல போயிட்டு உங்கள் இந்த பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். உங்கள் பேன் நம்பர், உங்கள் டேட், உங்களோட நேம், உங்கள் மார்ச் மாதத்தோட சம்பளம், இப்போ ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் டிடக்ஷன்ஸ் வரைக்கும் நீங்கள் கொடுத்துருங்க.
இதில் முக்கியமாக நீங்கள் செக் பண்ண வேண்டியது இந்த இடத்துல அந்த பேசிக்கும் டிஏவும் மட்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது மட்டும் ஒரு தடவை செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபைன். ரொம்ப சிம்பிளாக உங்களோட டேக்ஸை வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்க முடியும். ஆஸ் it is நீங்கள் எஸ் டூவில் போயிட்டு பிரிண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு பிரிண்ட் வந்துடும். இனிமேல் உங்களுக்கு கொஞ்சம் இது இருந்துச்சுன்னா இந்த வியூவில் போயிட்டு பேஜ் பிரேக் வியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இதை நகர்த்தி வச்சுட்டு உங்களுக்கு எது வரைக்கும் வேணுமோ அது வரைக்கும் மட்டும் நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்க முடியும். ஸோ உங்களுக்கு எந்த பேஜ் வேணுமோ அந்த பேஜ் மட்டுமே நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு பிரிண்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே ஆஸ் it is print வந்துடும். ஸோ ரொம்ப சிம்பிளாக உங்களோட டேக்ஸை வந்து கால்குலேட் பண்ணிக்க முடியும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. So இந்த பேஜ் பிரேக்கில் போய் நான் செட் பண்ணிட்டேன். இப்போ நான் பிரிண்ட் கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு எந்த பேஜ் இருக்கோ அந்த பேஜஸ் எல்லாம் அப்படியே வந்துடும். ஓகே, ஸோ ரொம்ப சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், இந்த பேஜ் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும். ஸோ நீங்கள் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். இன்புட்டில் போயிட்டு உங்கள் டேட்டா மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்களால் ஓல்டுக்கு எவ்வளோ வருது, நியூக்கு எவ்வளோ வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிக்க முடியும். ஹெச்ஆர்ஏ கழிக்கிறதுக்கு உங்கள் மந்த்லி ரெண்ட் எவ்வளோ காட்டணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இதே வீடியோவில் இருக்குது. இதையும் பாருங்கள். Thank you.